Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 18-5-2024 வைகாசி மாதம் 5ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். வாகன அமைப்பு, நலம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வண்டி வாகன மாற்றங்கள் ஏதாவது செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு. பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். இப்போ நீண்ட நாட்களாக வராத பணங்களெல்லாம் டக்கு டக்குன்று வருவதற்கு உண்டான ஆச்சரியமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நீண்ட நாட்களாக நல்ல வேலையாட்கள் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருந்த அமைப்பு மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். படிப்படியாக எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது சரியாக பயன்படுத்தி கொள்பவர்கள் புத்திசாலிகள். குடும்பத்தில் துணையுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயம் சுமூகமாக முடியும். மருத்துவ ஆலோசனைக்கு அற்புதமான அமைப்பு ஏற்படும். மனதில் இருந்த பாரங்கள், பயங்கள் குறையும். இது நடக்குமோ அது நடக்குமோ என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த அமைப்பெல்லாம் நிவர்த்தி ஏற்பட்டு எது நடந்தாலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையும் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் ஜெயம் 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 ஏற்படக்கூடிய அமைப்பு. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அனுகூலங்கள் காணப்படும். முதலீடுகள் விஷயத்தில் மட்டும் அதிக கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் மனதில் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்று ஏற்றத்திற்கு குறைவில்லாமல் நல்ல முன்னேற்ற அமைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது சாத்தியத்திற்குண்டான அமைப்பு. தொழில் உத்தியோகத்தில் நல்ல அனுகூலங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் அதிக எச்சரிக்கை, வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த வாக்குவாதங்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு நீங்கள் தான் காரணம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடனும் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களோட தேகாரோக்கியம் அதிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்களெல்லாம் தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக காணப்படுகிறது. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய அற்புதம், சந்தோஷம் காணப்படும். தொழிலில் மட்டும் சில விரயங்கள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ விரயமாக காணப்படுகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் இருந்த சொத்துக்கள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வதற்குண்டான அமைப்பு. பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை நீங்குவதற்குண்டான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். படிப்பு, உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயங்கள் இன்று நீங்கள் நினைத்தவுடன் கை கொடுப்பது தான் ஆச்சரியத்தின் அமைப்பாக இருக்கும். அதன் சம்பந்தப்பட்ட எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த தனுசுக்கு இன்று அதற்குண்டான அமைப்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அண்டை அயலார் விட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு. சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பண வரவுக்கு உத்தரவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் முழுவதும் தேகாரோக்கியம் சிறிது பிடிபடாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம். ரெகுலராக எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை தவற விடுவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் யோசித்து கொண்டால் போதும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அடக்கி வாசிப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வும் தைரியமான அமைப்பு ஏற்படும். குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் நீண்ட நாட்களாக தள்ளி கொண்டு போன விஷயமெல்லாம் டக்கு டக்கென்று செய்து முடிப்பீர்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.